ஆனால் போன வாரம் பார்த்தது, நேற்று பார்த்ததே எங்களுக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. கடவுளுடைய அந்த தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணத்தை வந்து பண்ண கொடுத்துருந்தோம். பட்டவரா ஏ கடவுளை படைச்சது யாருன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கடவுள் கடவுளுங்கிறீங்க, கடவுளை யாருங்க படைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்ட அப்படின்னு நாம் என்ன பதில் சொல்லுவோம்? ஏ பகவானை யாரும் படைக்க முடியாது, கடவுள் தான் முதன்மையானவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த விஷயத்துக்கு ஒரு சின்ன உதாரணமும் வந்து பண்ண கொடுத்துருந்தோம் போன வாரம். ம் ஸ்வீட் ரைஸு ஸ்வீட் ரைஸு சர்க்கரை. ஸ்வீட் ரைஸுக்கு அந்த ஸ்வீட்டுங்கிறது எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து வந்தது? கரும்புலேருந்து வந்தது. கரும்புக்கு வந்து பின்ன எங்கேருந்து வந்தது? இயற்கையே அதுதான். ஸோ அந்த இயற்கையே அதுதான். பூமியிலேருந்து வந்ததுன்றோம். பூமியில் பார்த்தோன்னா மற்ற பொருளும் தானே இருக்குது. மற்ற பொருளும் அந்த அந்த ஸ்வீட்டு அப்படின்ற அந்த தன்மை இல்லை இல்லைங்களா? ஸோ அந்த பண்ண கடவுளோட தன்மையே என்னது? உச்சத்தன்மைன்றதான் அந்த பண்ண கடவுள். ஸ்வீட் ஸ்வீட் தன்மைன்றதான் அந்த பொருளோட அந்த அந்த ஸோ அந்த விஷயங்கிறது போல் கடவுளுடைய அந்த தன்மைங்கிறது உச்சமானவர், படைக்கப்படுபவர் அல்லவர், படைக்கக்கூடியவர் அப்படிங்கிறதையும் போன வாரம் வந்து என்ன பார்த்தோம். இப்போ இங்கே வந்து அர்ஜுனன் குறிப்பிடக்கூடிய இந்த விஷயத்தை ஆள் பார்த்தோம், இதெல்லாம் நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். துவம் அக்ஷரம் பரமம் வேதித்தவ்யம், அறிய வேண்டியவர்களில் ஆள் அறிய வேண்டியவைகளில் ஸோ அந்த முதன்மையானவர் நீரே அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் இந்த இடத்துல வந்துட்டு குறிப்பிடுறார். இப்படிப்பட்ட ஸோ அந்த கடவுளை புரிந்து கொள்ள வேண்டியது தான் நமது ஸோ அந்த முதன்மையான கடமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்ஜுனன் இந்த இடத்துல வந்துட்டு ஸோ குறிப்பிடுறார். இல்லை தெரிஞ்சிக்க வேண்டியவர்களை யாரை முன்னே தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் இந்த உலகத்தில் அந்த பரமபுருஷ பகவானை தான் வந்து பண்ண தெரிஞ்சுக்கணும். அறிய வேண்டியவர்களில் அது உண்மையிலேயே முதன்மான ஸோ அந்த முதன்மையானவர் யார்? தாங்களே அப்படின்னு சொல்லி முதல் வரியில வந்து பண்ண சொல்றார். துவம் அஸ்ய அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம். ஸோ அந்த அறிய வேண்டியவர்களை ஏன் முதன்மையானவர் அப்படின்னா இந்த உலகத்தை உருவாக்கியவர் அவர்தான். அது அர்ஜுனன்.